அக்கா தங்கையுள் ஆறாவது தங்கையாக கோலாநல்லி பொன்குழலி அம்மனை சொல்கிறாங்க. ஆல்ரெடி நான் கோலாநல்லியில் வந்து இப்போ பாம்பலங்கேஸ்வர் கோயிலும் வரதராஜ பெருமாள் கோயிலுமே சொல்லியிருந்தேன். இது 28 கிலோமீட்டரில் இருக்குது. அக்கா தங்கைன்னு மக்களாக சொல்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, அம்மனாவே சொல்லப்பட்ட சான்றுகள் வந்து இந்த கோயிலில் தான் காணப்படுது. உள்ளே என்ட்ரானதுமே நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல பெரிய கோயில். இதோட கல்வெட்டுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஸ்கிரிப்டில் இருக்குது. ஊர் ஊராக தஞ்சம் அடைய வந்த மக்கள் வந்து இங்கே வந்து குளம் நிறைய அல்லி மலர்கள் இருந்ததாலும் பொன்னான வாழ்க்கை கொடுத்தாயே அப்படின்னு சொல்லிட்டு பொன் ப்ளஸ் குளம் ப்ளஸ் அல்லி, ஓகே, பொன்குழலி அப்படின்னு சொல்லி பெயரிடப்பட்டாங்க இந்த அம்மனுக்கு. இங்கே உள்ளே நுழைஞ்சாலே ஃபஸ்ட்டு மலையம்மன், பேச்சியம்மன் இடது பக்கம் இருக்காங்க. தன்னாட்சி அம்மன், துவாரகா சக்தி வந்து ஜெய விஜயர்கள் வச்சுட்டு ரைட்டில் வந்து ஒரு மஞ்சள் கலரில் சாரீ கட்டியிருக்காங்க பாருங்கள். இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து முதன்மையாக வச்சு வழிபட்ட அம்மன் வந்து இவங்க தான். அவங்க என்ன அப்புறம் புதிதாக ஒரு சிலை வச்சு அவங்க பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி புதுசாக வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க. கல்வெட்டுக்கள் நான் சொன்னேன் இல்லையா, ஸ்கிரிப்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் சூப்பராக இருக்குது. 800 வருடங்கள் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த அம்மன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, புதிதாக சிலை வைக்கப்போ இந்த பழைய சிலையை பள்ளம் தோண்டி புதைச்சிருக்காங்க அந்த கொடிமரம் பக்கத்தில். உடனே கனவில் தோன்றிய அம்மன், எனக்கு மூச்சு முட்டுது, என்னை வெளியே எடுங்க, நான் இரண்டு சிலைகளிலுமே இருந்து அருள்பாலிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாளே அந்த சிலையை எடுத்து ஃப்ரண்ட்லேயே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வச்சுட்டாங்க. ஸோ ரெண்டு சிலையிலுமே ஈக்குவலான வழிபாடுகள் நடக்குது. இரண்டு தேர்கள் வந்து வச்சே அம்மனை கூட்டிகிட்டு போகிறாங்க. சிவகிரியில் இருக்க பொன்காளி அம்மன் தான் அக்கா. அங்கே வந்து விவசாயிகள் வந்து விவசாயம் தொடங்குறதுக்கு முன்னாடி பொங்கலிட்டு திருவிழா பண்ணுறாங்க. இந்த கதவு பாருங்கள், 800 வருட பழமையானது. அது உடஞ்சிருமோன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு புதுசான உட்டு வச்சு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பட் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள் அந்த பழைய உட்டு. அப்படி வந்து அழைக்கும் போது தங்கையாகி இவங்களை கூப்பிட்ருக்காங்க, எனக்கு திருவிழா கொண்டாடுறாங்க மக்கள் வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தா பண்ணாரி குடும்பன் அப்படின்னு சொல்லப்படுற மலையாள மாந்திரிகர்கள் வந்து இந்த அம்மனோட சக்தி தெரிஞ்சு இந்த ஊர் எல்லையில் வந்து மாந்திரிகம் பண்ணி சக்திகளை வந்து கட்டுப்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இவர் தான் கருப்பண்ணசாமி. பக்கத்துலேயே துலுக்கணசாமி இருக்கார். இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த 2024 இப்போவும் முஸ்லீம்ஸ் வந்து வணங்குற அம்மன் தான் இந்த அம்மன் தான். இவர் தான் துலுக்கனர். இவரையும் வணங்கிட்டு அம்மனையும் வணங்கிட்டு போகிறாங்க. அப்போது வீட்டில் சும்மா இருந்த துலுக்கனர், இவர் வந்து ஒரு முஸ்லீமு, இவர் உடம்புல சங்கிலி கருப்பன் ஏறி இருக்காரு. ஏறி கோயிலுக்கு வந்திருக்காரு. ஆட்டம் அதை சாமி ஆடிக்கிட்டே வந்து அருவாள் எடுத்திருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, அக்காவாகிய பொன்காளி அம்மனுக்கு அங்கே வந்து திருவிழா கொண்டாடுறாங்க, தங்கச்சியை கூப்பிட்டா இங்கே வந்து மலையாள மாந்திரிகர்கள் மாந்திரிகம் பண்ணுறாங்க, நான் சங்கிலி கருப்பன் ஆகிய நான், படைத்தளபதி ஆகிய நான் இப்போது வந்து அவங்கள அழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருவாள் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல 4-5 மலையாள மாந்திரிகர்கள் மாந்திரிகம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவர் போய் அருவாளில் வெட்டியிருக்காரு. அந்த 4 பேரும் சேர்ந்து இவரையும் வெட்டியிருக்காங்க. இவருக்கு ஒரு கை ஒரு கால் போயிருக்கு. அங்கேயே வந்து அவருக்கு உயிர் போயிடுச்சு. அதாவது கடைசியாக அவர் உடம்புல ஏறினது வந்து கருப்பணசாமி, சங்கிலி கருப்பன். அந்த கதையை நான் சொல்கிறேன். அவர் சொன்னது என்னன்னா, குதிரையோட கால் குழம்புகள் பாறையின் மீது அச்சுக்கள் தெரிய புலம்பி ஓடி வந்தாராம்.
அப்படி சொன்னாராம். அவர் சொன்னதுக்கப்புறமா அந்த ஊரில் இருக்க போய் பாறையை பார்த்தா நிஜமாவே வந்து கருப்பண்ணசாமியின் குதிரையின் கால் குழம்புகளின் அச்சு அதில் இருக்கான். நான் அதை வந்து பொன்காளி அம்மன் கோயில் அப்டேட் பண்ணுறப்ப அப்டேட் பண்ணுறேன். நிஜமாலே அது மிகப்பெரிய அதிசயம். தெய்வத்தோட சக்தியை நம்ம அது மூலமாகவே பார்க்கலாம். சினிமாலெல்லாம் வர மாதிரி சாமியும் வந்தெல்லாம் கொல்லலை. சாமி வந்து ஒரு முஸ்லீம் ஒருத்தர் உடம்புல ஏறி அவர் கொன்று இருக்காரு. செப்பேடுகளில் சொல்லப்படுற கதைகள் இதெல்லாம் ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போது வந்து பொன்னான வாழ்க்கை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திருவிழா பார்த்தீங்கன்னா 4-5 நாள் கொண்டாடுறாங்க. கண்டினியூஸாக முளைப்பாரியெல்லாம் வச்சு வழிபடுறாங்க. அப்புறம் தேங்காய் பூசணிக்காயிலெல்லாம் விளக்கேற்றி கொண்டாடுறாங்க. இப்போவுமே இந்த ஊரில் வந்து மாந்திரிகங்கள் செய்யப்படவே முடியல. செஞ்சாலே வந்து அவங்க இறந்துடுறாங்க. ஆக்சுவலி அம்மனுக்கு சக்தி குறைஞ்சிதுங்கிறதெல்லாம் இல்லை, சங்கிலி கருப்பரோட பெருமை தெரியறதுக்காக, அவரோட திருவிளையாடலோட சக்தி தெரியறதுக்காக அம்மன் செஞ்ச திருவிளையாடல்னே எடுத்துக்கலாம். அப்போது அவர் கூறியதுதான், நாங்கள் 7 பேருமே அக்கா தங்கைகள், தஞ்சம் புகுந்து ஒவ்வொரு ஊரில் எங்களை வேண்டின போது நாங்கள் அக்கா தங்கையாக உட்கார்ந்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்ன வாக்கு தான் இது. 2 தேர்கள் பூட்டி போகிற மிகப்பெரிய அதிசயமான கோயிலும் அதுதான். அதுவும் முஸ்லீம்ஸ் இப்போயும் வந்து வணங்குறாங்கன்னா மிகப்பெரிய அதிசயம். அதனால ஈரோடு பக்கம் வந்தால் இந்த 3 கோயில்களுமே நீங்கள் நிச்சயமாக வழிபட்டு அருள் பெற்றுட்டு போகலாம்.